பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்களா, அண்டை வீட்டுக்காரர்களுடைய கடமை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பதில் தருகிறார்கள். அவன் உதவி தேடினால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அண்டை வீட்டுக்காரன் ஏதாவது ஒரு உதவியை தேடினால் நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த உதவியை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்கிறார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் கடன் கேட்டால் அந்த கடனை நீங்கள் கொடுக்க வேண்டும். கடன் கேட்டா, பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள்கிட்ட கடன் கேட்டா நீங்கள் கடன் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் அண்டை வீட்டுக்காரனுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை பை. அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க. அவன் உதவி தேடினால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அவன் கடன் கேட்டால் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டும். அவன் நோயுற்றால் அவனுக்கு நீங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும், நலன் விசாரிக்க வேண்டும் என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, அவன் இறந்து விட்டால் அவனுடைய ஜனாசாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அவன் இறந்து விட்டால் அவனுடைய ஜனாசாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காற்று வராதபடி நீங்கள் கட்டடங்களை எழுப்பிவிட வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நுணுக்கமா சொல்லியிருக்கிறான் பாருங்க. கியாமத்து நாள் வரைக்கும் இது இந்த ஹதீஸ் ஏற்படும் வந்து நமக்கு. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காத்து வராதபடி நீங்க என்ன எழுப்பிட வேணாம், கட்டடங்களை எழுப்பி விட வேண்டாம். இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது. அவனுக்கு காத்து வருது இல்ல, நமக்கு காத்து வரணும்ல, உயர்ந்த கட்டடங்களை கட்ட வேண்டும். ஆமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செஞ்சிருக்கிறாங்க. நீங்க அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? இதுவும் ஒன்று, அவர்களுக்கு காற்று வராதபடி நீங்கள் கட்டடங்களை எழுப்ப வேண்டாம் என்றார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு நல்லது நடந்தால் நீங்கள் பாராட்டு தெரிவியுங்கள், அவர்களுக்கு கெட்டது நடந்தால் ஆறுதல் சொல்லுங்கள். இன்னைக்கு நேர் மாற்றம், அவங்களுக்கு ஒண்ணு நல்லது நடந்துடக்கூடாது. ஆமா, இந்த நோன்பு காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நம்மள்ட்ட வருத்தப்பட்டு வந்து சொன்னாரு, மஞ்சைய அச்சா சல்ஜனானி ஹசரத், ஒண்ணு நல்லது நடந்துடக்கூடாது. அவனுக்கு அப்படி எரியுது, அவன் முகத்திலேயே தெரியுது, உச ஜல்ஜத் உச. ஆமா, எனக்கு ஒரு நல்லது நடந்துடக்கூடாது, அவனுக்கு வயிறு எரியுது அப்படின்னு வந்து அவரே சொல்றார். அவன் முகத்திலேயே தெரியுது, அவனுடைய நடவடிக்கைகளை நான் கவனிக்கிறேன் என்கிறார். சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுக்கு நல்லது நடந்தால் நீங்கள் அவருக்கு பாராட்டு தெரிவியுங்கள், அவங்களுக்கு கெட்டது ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா ஆறுதல் சொல்லுங்க. நிறைய பேர் ஆறுதல் சொல்றது இல்ல, அந்த கெட்டதுலயே கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி எரிக்கிறது.
ஆமா, இன்னைக்கு நிறைய நடக்குது. ஏதாவது அவருக்கு கெட்டது நடந்துடக்கூடாது, உடனே இவர் சொல்லுவார், அச்சா ஹோனா ஜுஜ, உனக்கு நல்லா வேணும், ஆமா இதெல்லாம் உனக்கு பத்தாது, அப்பி ஜாத் ஹோனா ஜுஜ. ஆமா, இப்படி அவங்கள்ட்ட பேசுறதா இல்ல. அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலே நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு கெட்டது நடந்தால் அது நமக்கு நடந்த மாதிரி, அது நமக்கு நடந்த மாதிரி நாம அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் பழங்களை வாங்கி கொண்டு சென்றால் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க போய், என்னைக்கு அப்படி கொடுத்துருக்குறோம்? பழங்களை வீட்டிற்கு நீங்கள் வாங்கி விட்டு சென்றால் அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னாங்க. அப்படி கொடுக்க இயலாவிட்டால் அவங்களுக்கு தெரியாம மறைத்து கொண்டு போங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறைச்சு கொண்டு போங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க வீட்டுல ஏதாவது நல்லது சமைத்தால், உயர்தரமான உணவை சமைத்தால் அவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம்